இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் சமாதானம் என்ற வார்த்தையின் மூலமாய் ஆண்டவர் நம்மோடு கூட வெளிப்பட்டார். பேச வைத்த கர்த்தருடைய வார்த்தைக்காக நன்றி. இதை கேட்ட உங்களையும் கர்த்தர் நிச்சயமா சமாதானத்தோடு நடத்திருப்பார் நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் இந்த வேளையில கூட பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு முழுவதும் நடத்தி வந்து இந்த கடைசி நாளில் கர்த்தர் நம்மளை வைத்ததுனால நம்ம கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம், துதிக்கிறோம். இங்கே கூட பார்க்கும் பொழுது ஒரு சமாதானத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னதை பார்க்க முடிகிறது. அப்படி ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்க்கும் பொழுது யோவான் 20:19 வசனம், வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையில் சீசர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததனால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். அல்லேலூயா. இங்க என்ன நடக்குது, என்ன சம்பவிக்குதுன்னு பார்க்கும் பொழுது அந்த யூதர்களுக்கு பயந்து சீசர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னு சொல்லி கதவுகளை பூட்டி அவர் அந்த உள்ளறையில் இருக்கப்படும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னான். ஏன்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணி விட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இனிமே யூதர்களுக்கு அவங்க பயந்து தான், அவங்க சீசர்கள்லாம் பயந்துட்டு என்ன பண்ணாங்க, ஒரு அறைக்குள்ள அவங்க இருக்கிற சமயத்துல அவங்க பயந்து இருக்கிற அந்த அதை அறிந்தவராய் வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு தரிசனமாகி கர்த்தர் எல்லாருடைய அவங்க சீசருக்கு நடுவில் நின்று உங்களுக்கு சமாதானம், நீங்க பயந்து கலங்கி கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில ஒரு சமாதானம். நாம கூட அப்படித்தான் இந்த 2024 நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை நினைச்சு பார்க்கும் பொழுது ஒரு பயத்தோடு ஒரு கலக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கலாம். வரப்போற வருஷம் எப்படி இருக்குமோ, வரப்போற மாதம் எப்படி இருக்குமோ, ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கிற ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு வெளிப்படுகிறது. பயப்படாதீங்க, உங்களுக்கு சமாதானம் சொல்லி நமக்கு ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் ஏதோ ஒரு கலக்கத்தோடு கவலையோடு இருந்து கொண்டிருக்கலாம். இந்த வருஷத்துல இப்படியாய் நமக்கு முடிஞ்சிச்சே, வரப்போற வருஷம் எப்படி இருக்குமோ, என்ன ஆகுமோ என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். நம்மளை பார்த்துதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றார், பயப்படாதீங்க, சமாதானம் உங்களுக்கு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை நமக்கு சொல்லுது, உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம். நமக்கு தான் அந்த சமாதானத்தை அவர் கொடுக்க விரும்புகிறார். நம்ம எதுக்கோ நம்ம பயந்து கொண்டு நம்ம இருந்து கொண்டிருக்கலாம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு தான் இந்த ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்படுகிறது. நீங்க இதை விசுவாசிச்சாக்கா உங்களுக்கு சமாதானத்தின் ஆண்டை வரப்போற ஆண்டுல ஒரு பெரிய மாற்றத்தை நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் நடத்தி வந்த தெய்வம் வரப்போற ஆண்டுலையும் நிச்சயமாய் நடத்துவார். நீங்கள் விசுவாசிங்க, ஜெபம் பண்ணுங்க. வரப்போற ஆண்டுக்குரிய அதுக்காக காத்திருங்க. நிச்சயமா நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை நம்ம பெறுவோம். அப்படியா ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையா நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த ஆண்டு முழுவதும் எங்களை நடத்தி வந்தீங்க. ஒவ்வொரு வார்த்தையில எங்களோட கூட பேசினீங்க. வரப்போற ஆண்டு எப்படி இருக்குமோ, ஏதா இருக்குமோ, நாங்கள் கலங்கிருக்கிற வேளையில உம்முடைய வார்த்தை வந்ததுக்காக ஸ்தோத்திரம். உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி எங்களுக்கு ஆற்றி தேற்றுகிறதுக்காக ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே, நாங்கள் எல்லாத்திலையும் ஆண்டவரே இந்த வருஷத்துல நாங்கள் ஆண்டவரே அப்பா கண்ட எல்லாத்தையும் நீங்க அறிந்திருக்கிறீங்க. வரப்போற வருஷம் எங்க வாழ்க்கையில் ஆண்டவரை எப்படி இருக்குமோ என்று நாங்கள் கலங்கிருக்கிற சமயத்துல எங்களுக்கு சமாதான வார்த்தையை கொடுத்ததுக்காக நன்றி. இந்த வேலைக்காக நன்றி, இந்த நேரத்துக்காக, நிமிஷத்துக்காக நன்றி. வரப்போற ஆண்டவரே அந்த ஆண்டுக்காக நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிறோம். என் கர்த்தர் அற்புதம் செய்வீராக, அதிசயங்களை காணப்பண்ணும் இயேசுவின் நாமத்தில் ஆமென். உங்கள் யாவருக்கும் இந்த வருடத்தின் நல்வாழ்த்துக்களையும் வரப்போகிற 2025 நல்வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வரப்போற வருஷம் ஒரு பெரிய ஒரு அற்புதமான வருஷமாய் மாறும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த ஜீசஸ் பிளெஸிங் வேர்ல்டுக்கு நீங்க ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அநேகருக்கு இதை தெரியப்படுத்துங்க. வரப்போற ஆண்டு நமக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியின் ஆண்டாய் மாறும். நம்ம ஜெயிக்கிற ஜெயம் பெறுகிற ஒரு ஆண்டாய் மாறும். கர்த்தர் நிச்சயமாய் அற்புதம் செய்வார். நீங்கள் அது அற்புதத்தை எதிர்பாருங்க. ஆமென்.